இது சந்திப்பு வாரம் போல. ஏன்னா முதலமைச்சரை ஒவ்வொரு கட்சி தலைவர்களுமே போய் சந்தித்து அவர் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்றுட்டு இப்ப வந்திருக்காரு இல்லையா, அதனால நலம் விசாரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்றாங்க. அதற்கேத்த மாதிரியே இப்ப லேட்டஸ்டாக மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு vaiko, முதன்மை செயலாளர் திரு துரை vaiko, நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட முக்கியமானவங்க முதலமைச்சரை சந்திச்சிருக்காங்க. அவர் கூட துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இருந்தாரு. பரஸ்பரம் நலம் விசாரிப்புலாம் முடிஞ்சிட்டு வெளியில வரப்ப vaiko அவர்கள் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுறப்ப, நாங்க வந்து பாஜக பக்கம் போயிடுவோம் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க, ஏதோ பக்கத்திலேயே இருந்து அவங்க லைட் பிடிச்சு பார்த்தது போல. ஆனா அப்படி இல்லவே இல்லை. முதல்ல சொன்னதுதான் இந்துத்துவாவை அந்த கொள்கையை நான் கடுமையா எதிர்த்துட்டு இருக்கேன், திமுக கூட்டணி தான், அதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு திரு வைகோங்க. அதே நேரத்துல திரு மல்லை சத்யா தனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சு அதுக்கு அழைப்பு கொடுத்துட்டு இருக்கிற நேரத்துல இப்ப vaiko அவர்கள் இங்க போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. உள்ள பேசுனதுல மதிமுகவுக்கான முக்கியத்துவத்தை நாங்க எப்பயும் குறைச்சிக்க மாட்டோம், அது என்னைக்கும் இருக்கும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஏன்னா திமுக குறித்தும் மதிமுகவுடைய நிர்வாகிகள் கூட்டத்துல சில விஷயங்கள் பேசினதை ஏற்கனவே சிஎம் விரும்பல, அதனால ஒரு சலசலப்பு இருந்தது, அதை முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியும் இந்த சந்திப்பு இருந்தது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அறிவாலய வட்டாரத்துல.